எப்படி ரசம் வச்சாலும் நல்லா கம கமன்னு வந்து ரசம் இருக்க மாட்டேதா? அப்போ கவலையே படாதீங்க. நான் சொல்கிற இந்த ஒரு ரசப்பொடியை மட்டும் வந்து ஒரு முறை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். அதே டைம் நீங்கள் ரசம் வந்து நல்லா கம கமன்னு வீடே என்ன தெருவே மணக்கிற மாதிரி ரொம்ப சூப்பராகவும் சீக்கிரமாகவும் வச்சிடலாம். ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ரசம் பார்த்தீங்கன்னா கல்யாண வீடுகளில், அதாவது செட்டிநாடு கல்யாண வீடுகள்லையா இருக்கட்டும், பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லையா இருக்கட்டும், இந்த ரசம் வந்து கம கமக்கிறதுக்கு இந்த ஒரு பொடி மட்டும் தாங்க காரணம். நம்மளும் இந்த பொடியை வந்து எப்படி சுலபமாக செய்யலான்றதை பார்க்கலாம். இதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் வச்சுட்டு சுத்தமான நாட்டு மல்லி ஒரு டம்ளர் சேர்த்துக்கோங்க. நாட்டு மல்லி நீங்கள் சேர்த்து வறுக்கும் போது பார்த்தீங்கன்னா ட்ரை ரோஸ்ட்டாக வறுக்கும் போது நல்ல மணமணக்கம் இருக்கும். அதே டைம் ரசமும் வந்து நல்ல வாசனையாக இருக்கும். எந்த டம்ளரில் நீங்கள் வந்து நாட்டு மல்லி எடுத்துருக்கிறீங்களோ அதே டம்ளரில் வந்து நம்ம துவரம் பருப்பு எடுத்துக்குவோம். நல்ல சுத்தமான துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். இந்த துவரம் பருப்பையும் அதே மாதிரி வந்து நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக வர அளவுக்கு, அதாவது நல்லா சிவக்கக்கூடிய அந்த மொதல் பக்குவத்தில் நீங்கள் எடுத்துடணும். இப்போ இது ரெண்டும் அப்படியே இருக்கட்டும். அடுத்து வந்து ஒரு ஐந்தாறு காய்ந்த மிளகாய் நம்ம சேர்த்துக்கலாம். ஏன் மிளகாய் கம்மியாக போடுறோன்னா நம்ம ரசத்தில் மிளகு போடுவோம், அதனால மிளகாய் வந்து ஒரு அஞ்சாறு போட்டுக்கலாம். இப்போ வந்து கரெக்டாக ஒரு இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு மிளகு சேர்த்துக்குவோம். மிளகையும் நல்லா வறுத்துருங்க. இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்குவோம். இதையும் வறுத்துருவோம். இப்போ இது எல்லாமே வறுத்து நல்லா வந்து ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு இதோட சேர்த்து நீங்கள் கருவேப்பிலை நல்லா காய்ந்த கருவேப்பிலை இருந்தால் கூட போட்டு அரைச்சிருங்க. இப்போ நமக்கு சூப்பரான ரசப்பொடி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரசத்தை எப்படி பக்குவமாகவும் பதமாகவும் ரொம்ப சூப்பராக கல்யாண வீடுகளில் மாதிரி வைக்கலான்றதை பார்த்தீங்கன்னா வாங்க. இப்போ நான் இந்த ரசப்பொடியை பார்த்தீங்கன்னா இங்கே பசங்க ஹாஸ்டலில் வெளியூரில் தங்குறவங்களுக்கு தாராளமாக நீங்கள் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி கொடுத்து அனுப்பலாம். இது ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். வெளி அதாவது ரசமே வைக்க தெரியாத பிகினர்ஸ் கூட நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாங்க. இந்த ஒரு பொடி மட்டும் ரசப்பொடி மட்டும் நீங்கள் தயார் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நினைச்சவுடன் கண்டிப்பாக அஞ்சு நிமிஷம் இல்லை, அதுக்கு முன்னாடியே நீங்கள் ரசத்தை வந்து ரொம்ப சூப்பராக செஞ்சிடலாம். இப்போ இந்த பொடி அப்படியே இருக்கட்டும். இந்த பொடியை வந்து வச்சு எப்படி வந்து ஒரு சூப்பரான ரசம் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்றதை பார்த்துலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மண் கடாய் வச்சு குக்கிங் ஆயில் வந்து ஒரு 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 ஸ்பூன் வந்து பெரிய ஸ்பூனில் சேர்த்துருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா கடுகு உளுந்தம்பருப்பு நம்ம சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. ஸோ அந்த வீடியோ ஸ்கிப் ஆகிடுச்சு, அதனால் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துட்டு ரெண்டு காய்ந்த மிளகாய் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் ஒரு பூண்டு தோல் உரித்து உரக்கல்ல நல்லா அம்மிலையாவது நச்சுட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துக்கிறோம். அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியான ரசம் வந்து சீக்கிரமாகவே வந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் ரெடி பண்ணிடலாம். ரெண்டு சின்ன பழமாக இருந்தால் ஒரு ரெண்டு தக்காளி பழத்தை அப்படியே கையிலே கரைஞ்சி விட்டு இதில் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஸோ இது எல்லாம் வதக்குனதுக்கப்புறம் இந்த பச்சை வாசனை போயிடும். தேவையான அளவு நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். நீங்கள் வந்து அம்மிலேயோ உரக்கல்லையோ மிளகு ஜீரத்தில் அரைக்க வேணாங்க. அழகாக இந்த பொடி, அதாவது நம்ம ரசப்பொடியை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு குட்டி நெல்லிக்காய் அளவுக்கு புளிக்கரைசல் நீங்கள் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கோட சேர்த்துக்கலாம். இதோட கொத்தமல்லி தலைகளையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு நம்ம வந்து இந்த புளிக்கரைசலை வந்து நல்லா வடிகட்டி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு லைட்டாக வந்து மஞ்சத்தூள் வந்து உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு கரு கருவேப்பிலையை ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் மேலே ஆட் பண்ணிவிட்டு ஸோ நல்லா நுர பொங்கி வர ஸ்டேஜில் நீங்கள் வந்து ரசத்தை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். கொதிக்க விடக்கூடாது. கொதிச்சா ரசம் கடுத்துரும். ஸோ ரொம்ப ஈஸியான கம கமக்கிற செட்டிநாடு ஸ்டைல் ரசம் வந்து ரெடி ஆயிருச்சுங்க. இந்த ரசப்பொடி வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க.
இன்றைக்கி இப்போவே இந்த பயனுள்ள வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.